திரையுலகை பொறுத்தவரை நடிகை மாளவிகா சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த உன்னை தேடி என்ற திரைப்படத்தில் தல அஜித்குமாரோடு முக்கிய வேடத்தில் நடித்து தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இதனை அடுத்து 2004ஆம் ஆண்டு சூர்யா நடித்த பேரழகன் என்ற திரைப்படத்தில் ஒரு பாடலுக்கு நடனத்தை ஆடி மீண்டும் தமிழ் பட வாய்ப்புகளை பெற ஆரம்பித்தார். இவர் கருப்புதான் எனக்கு புடிச்ச கலரு என்ற பாடலின் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானதை அடுத்து வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் என்ற பாடலுக்கு தனது மேனி அழகை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் கவர்ச்சி நடனம் ஆடி ரசிகர்களை திணறவிட்டார். தற்போது 42 வயதிற்கும் மேலாகி இருக்கும் இவர் 2007இல் சுமேஷ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ள நிலையில் குடும்பத்தோடு செட்டிலாகி மகிழ்ச்சியோடு இருப்பதோடு மட்டுமல்லாமல் திருமணத்திற்கு பிறகு நடிப்பதை நிறுத்திவிட்டார். எனினும் சமூக வலைதளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய மாளவிகா அடிக்கடி ரசிகர்களை திணற வைக்கக்கூடிய வகையில் புகைப்படங்களை வெளியிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தற்போது இணையத்தில் வெளிவந்து இருக்கும் புகைப்படத்தில் ஆழமான கடலில் அழகாக நீந்தி ரசிகர்களை திக்குமுக்காட வைத்திருக்கிறார். இவர் கடலுக்குள் மூழ்கி எதை எடுக்கிறாரோ தெரியவில்லை, ஆனால் ரசிகர்களின் மனதை மயக்கிவிட்டார். பார்க்கும்போதே மனதில் பல்வேறு விதமான எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த புகைப்படங்கள் இணையத்தில் அதிக அளவு பார்க்கப்படும் புகைப்படங்களில் ஒன்றாக மாறிவிட்டதோடு ரசிகர்களின் மனதில் ஆழமான இடத்தை பிடித்துவிட்டது.